விஜய் தொலைக்காட்சியில் cook with Comali season 5 and Sun தொலைக்காட்சியில் டாப் குக்கு டூப்பு குக்கு. என்னதான் வந்துட்டு இந்த cook with comali நிகழ்ச்சி வந்துட்டு 4 சீசனை கடந்து வந்தாலுமே டாப் குக்கு டூப்பு குக்கு முதல் சீசன்லேயே வந்து மக்களை ரொம்பவே கவர்ந்து இழுத்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். And cook with Comali season 5 ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை, அதுவுமே எப்பவும் போல் ஃபேன் பேஸை வச்சுருந்தது தான். பட் ஆனால் இந்த இரண்டு நிகழ்ச்சியோடைய ரசிகர்களுக்கும் வருத்தமான செய்தி என்னென்னா, கூடிய சீக்கிரமே இந்த இரண்டு நிகழ்ச்சியுமே வந்து முடிய போகுது அப்படின்றது தான். And cook with Comali season 5ஆக இருக்கட்டும், இல்லை டாப் குக்கு டூப்பு குக்காக இருக்கட்டும், இந்த இரண்டு நிகழ்ச்சிகளோட ஃபைனல் ஷூட்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சோகமான செய்தி தான் சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. ஸோ ஃபைனல் ஷூட்டே முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஐயோ என்னப்பா இது, அப்புறம் எங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இந்த பிக் பாஸ் ஒன்று மட்டும்தானே அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி ஃபைனல் ஷூட் முடிஞ்சிருச்சுன்னா யார் வந்து டைட்டில் வின்னர் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. இந்த இரண்டு நிகழ்ச்சியோடைய அந்த டைட்டில் வின்னர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் மக்கள் மத்தியில் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.